Hi friends, welcome to Amudha kitchen. சுவையான ஆடி மாத கூழ் இப்படி செஞ்சு பாருங்கள். நான் வந்து 4வது வாரம் ஆடி மாத கூழ் இப்படி தான் வந்து செஞ்சேங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஈஸியாக வீடியோக்குள்ளே போகலாம்.
Hi friends, welcome to Amudha kitchen. Amudha கிச்சனில் ஆடிக்கூழ் வந்து எப்படி செய்யறது அப்படின்னு பார்க்கலாம். ஆடிக்கூழ் வந்து அம்மனுக்கு நாளைக்கு வெள்ளிக்கிழமை கரெக்டாக செய்யறதுக்கு முன்னாலே வந்து நம்ம புளிக்க விட்டுடணும். இப்போ நம்ம காலையில், இன்றைக்கி வியாழக்கிழமை காலையில், இப்போ இதில் கரெக்டாக அரை கிலோ மாவு இருக்குது. அரை கிலோ மாவை இந்த சொம்பில் சேர்த்துட்டு நல்லா வந்து இந்த பெரிய சொம்பு அளவு, அதாவது கரெக்டாக நம்ம 1 லிட்டர் அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா கலந்து வச்சிடணும். வச்சிட்டோம்னா காலையில் நம்ம கலந்து வச்சிட்டோம்னா ஒரு 9 மணிக்கு, சாயந்தரம் ஒரு 8 மணிக்கு நம்ம வந்து கூழ் வந்து ரெடி பண்ணிடலாம். இந்த அரை கிலோ மாவுக்கு கரெக்டாக 1.5 கிளாஸ், அதாவது 1.5 கிளாஸ் நொய், பச்சரிசி நொய் நம்ம சேர்க்கணும். 1.5 கிளாஸ் பச்சரிசி நொய்னா எவ்வளோனா கரெக்டாக ஒரு 200லேருந்து 250 கிராம் பச்சரிசி நொய் நம்ம சேர்த்துக்கலாம். அது நம்ம எப்படி செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு நான் காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ இதில் முதல்ல மாவை சேர்த்து நம்ம புளிக்க வச்சிடலாம். இது போல் மஞ்சள் தடவி நல்லா குங்குமம் தடவி குங்குமம் வச்சு வச்சுருங்க. இப்போ பாருங்கள், இதில் அரை கிலோ ராகி மாவு சேர்த்தாச்சு, கேழ்வரகு. இப்போ இதில் நம்ம தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா நம்ம கைகளாலேயே கலந்து விட்டுடலாம். கைகளாலேயே கலந்து விட்டுட்டு உப்பெல்லாம் எதுவுமே சேர்க்க வேணாம். அப்படியே நம்ம பூஜை ரூமில் கொண்டு போய் வச்சுட்டு சாயந்தரமாக நம்ம செய்யலாம். இப்போ நான் கரெக்டாக 9:30 மணிக்கு, காலையில் 9:30 மணிக்கு இப்போ மாவு கலந்து வைக்கிறேன். சாயந்தரம் 8 மணிக்கு நல்லாவே புளிச்சிடும். ஈவினிங் டைம் கரெக்டாக 8 மணிக்கு நம்ம கூழ் ரெடி பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், அரை கிலோ நல்லா கேழ்வரகு மாவுக்கு 1 லிட்டர் தண்ணி விட்டு கைகளால் நல்லா கட்டிகள் இல்லாமல் நல்லா வந்து கலந்து விட்டுட்டேன். இப்போ இது மேலே ஒரு தட்டு போட்டு இப்போ நம்ம பூஜை ரூமில் வச்சிடலாம். கரெக்டாக இப்போத்துலேருந்து ஈவினிங் டைம் பார்த்தோம்னா கரெக்டாக 6லேருந்து 7 ஹவர்ஸ் நல்லாவே புளிச்சு வந்துடும். நம்ம 8 o'clock, evening 8 o'clock கூழ் வந்து ரெடி பண்ணிடலாம்.
இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பூஜை ரூமில் நம்ம எப்பவும் போல் காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றிட்டு இது போல் அடியில் வந்து வேப்பிலை போட்டுட்டு மேலே வந்து நம்ம கரைச்சி வச்ச கூழுக்கு ரெடி பண்ணி கூழ் ரெடி பண்ணுறதுக்கு மாவு கரைச்சோம்ல, அது வந்து வச்சிடலாம். இப்போ இதில்
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பாருங்கள், ஆடிக்கூழ் செய்யறதுக்கு நான் வந்து தண்ணி வச்சுருக்கேன். இந்த குண்டானில் இது போல் வந்து மஞ்சள் தடவிட்டு குங்குமம் வச்சுக்கோங்க. குங்குமம் வச்சுக்கிட்டு நம்ம வந்து ஸ்டவ்வில் ஏற்றிக்கலாம். இது போல் தான் வந்து செய்யணும். கரெக்டாக அரை கிலோ மாவு நான் காலையில் வந்து புளிக்க விட்டுருந்தேன். இப்போ கரெக்டாக ஒரு 8 ஹவர்ஸ் ஆயிடுச்சு. ராகி மாவு நல்லாவே வந்து புளிச்சிருக்கு. பூஜை ரூம்லேருந்து கொண்டு வந்து வச்சுருக்கேன். இதுக்கு வந்து நொய் வந்து கரெக்டாக அரை கிலோ கேழ்வரகு மாவுக்கு 1/4 கிலோ அளவுக்கு நொய் வந்து நல்லாவே நல்லா ஒரு 4-5 முறை வாஷ் பண்ணிவிட்டு ஊற விட்டுருக்கேன். நல்லா அரை மணி நேரம் ஊறிடுச்சு. ஊறும்போது நமக்கு வந்து இன்னும் சீக்கிரம் நொய் வந்து நமக்கு நல்லா வெந்து வரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதில் கரெக்டாக ஒரு 3 லிட்டர் அளவுக்கு தண்ணி ஏற்றிட்டுருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம ஸ்டவ்வில் வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், ஸ்டவ்வில் வச்சாச்சு. இப்போ இதில் நம்ம வச்சுருக்கக்கூடிய தண்ணி நல்லா வந்து கொதிச்சு வரட்டும். கொதிச்சு வந்தவுடனே இதில் நம்ம ஊற விட்டுருக்க பச்சரிசி நொய் இதை நல்லா வந்து சேர்த்துக்கலாம். தண்ணிலாம் இருத்துட்டு வெறும் நொய் மட்டும் இதில் சேர்த்துக்கணும். நல்லா வந்து தண்ணி சூடேறி வரட்டும்.
இது போல் வந்து நம்ம கூழ் செய்யக்கூடிய ஏனத்துக்கு மேலே தட்டு போட்டு மூடிட்டோம்னா டக்குன்னு வந்து கொதிச்சு வந்துடும் தண்ணி. இப்போ பாருங்கள், இது நம்ம காலையில் புளிக்க விட்டது கரெக்டாக 7 ஹவர்ஸ் 8 ஹவர் ஆயிடுச்சு. நல்லா வந்து புளிச்சு வந்திருக்கும். இப்போ புளிச்சின்னா நல்லா இப்போ நம்ம வந்து இட்லி மாவு போலலாம் வந்து புளிச்சு வராது. இது நல்லாவே புளிப்பு தன்மை ஏறிட்டுருக்கோம். மாவு கரெக்டாக 7 ஹவர்ஸ்க்கு மேலேயே ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை நல்லா இப்போ இந்த மாவை வந்து நம்ம சேர்க்கவே கூடாது. நொய் நல்லா வெந்து வந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம இந்த மாவை நல்லா வந்து கரண்டி இல்லைன்னா கைகளால் நல்லா வந்து கலந்துட்டு நொய்யோடு நம்ம சேர்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம செய்ய போகிற அம்மன் கூழுக்கு 1/2 லிட்டரு பால் ஊற்றி வச்சுருக்கேன். தயிர் வந்து அப்படியே நம்ம வந்து புறத்து வச்சுக்கலாம். இந்த 1/2 லிட்டரு பாலில் ஒரு 1/4 கிளாஸ் அளவுக்கு நான் தண்ணி விட்டு காய்ச்சி புற குத்தி வைக்க போகிறேன். கூழுக்கு நம்ம வச்ச தண்ணி நல்லாவே கொதிச்சிச்சு பாருங்கள். இப்போ இதில் நொய்யில் இருந்த தண்ணியெல்லாம் நான் இருத்துட்டேன். இப்போ நொய்யை வந்து இந்த கொதிக்கிற நீரில் போட போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நொய் சேர்த்துட்டு 1/2 லிட்டர் தண்ணி வச்சேன் நான். ஏன்னா வந்து நொய் வந்து வெந்து வந்துடும் நமக்கு டக்குன்னு. ராகி மாவு நம்ம சேர்க்கும்போது ரொம்ப வந்து கட்டியாக வரும். அதனால் தண்ணி நான் இப்போவே வச்சுட்டேன் பிஃபோராக. இப்போ பாருங்கள், நல்லா வந்து கொதிச்சு வருது நமக்கு. கொதிச்சு அப்படியே பொங்கிலாம் சாப்பாடு வர மாதிரி வராது நமக்கு, மீடியமாக அப்படியே நின்றுடும். இப்போ நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சிட்டோம்னா உள்ளுக்குள்ளவே வந்து குயிக்காக நமக்கு அரை மணி நேரம் ஊற விட்டதுனால பச்சரிசி நொய் சீக்கிரம் நமக்கு வெந்து வந்துடும். பச்சரிசி எப்பவுமே சீக்கிரம் வெந்துடும். நொய்ன்றதுனால இன்னும் சீக்கிரம் நமக்கு வெந்து வரும். இப்போ நம்ம கலந்து விட்டுக்கலாம். நல்லா பொங்கி வரணும். நான் இது போல் நல்லா நுர கட்டி மேலே நல்லா கொதிச்சு வரணும். கொதிச்சு வந்ததுக்கப்புறம் தான் தொழவி விடணும். இல்லைன்னா சீக்கிரம் வந்து நமக்கு கொதிச்சு வராது. இப்போ பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்குது நொய்யு, சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சிடலாம். மீடியத்தில் வச்சாச்சு. நல்லா அப்படியே வந்து உள்ளுக்குள்ளவே கொதித்து வெந்து வந்துடும். மாவு நல்லா புளிச்சு வந்திருக்குங்க. நல்லா கமகமன்னு வாசனையாக ரொம்ப அருமையாக இருக்குது. கைகளால் நல்லா நான் வந்து கலந்து விட்டுட்டேன். இப்போ வந்து நெய்யும் நல்லா நொய்யும் நல்லா வந்து முக்கால் பாகம் நமக்கு வெந்து வந்துருச்சு பாருங்கள். சூப்பராக நல்லா வந்து வெந்து வரணும். வெந்து வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து கல்லுப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துட்டு அப்புறமா நம்ம கரைச்சி வச்சுருக்கக்கூடிய ராகி மாவை சேர்த்துக்கலாம். நொய் நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் தான் சேர்க்கணும் உப்பு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நொய் நல்லா நமக்கு வெந்து வந்துருச்சு. இது பாருங்கள், நல்லா பூ மாதிரி இருக்குது. இப்படி நம்ம கையில் எடுத்து பார்த்தோம்னா இது போல் நல்லா வந்து ஒடியணும் நமக்கு. இப்போ பாருங்கள், நம்ம வச்ச தண்ணிக்கு எந்த அளவுக்கு வந்திருக்கு நொய்.
இப்போ இதை நம்ம அந்த நொய்யோடு சேர்த்து ஊற்றும் போது நல்ல ஒரு முறை நல்லா கரண்டியில் கலக்கிட்டு நம்ம இதில் சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து உப்பு நம்ம சேர்த்துக்கலாம். உப்பு இன்னும் நம்ம சேர்க்கவே இல்லை. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் கரெக்டாக 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம கலந்து வச்சிருந்த ராகி மாவு பூராவும் வந்து ஊற்றியாச்சு. 1/2 கிலோ மாவு எவ்வளோ வந்து கெட்டிப்படுத்து பாருங்கள். அதுக்குள்ளவே நல்லா நம்ம கலந்து விட்டுடணும். மீடியம் ஃப்ளேமுக்கு கொஞ்சம் கம்மியாகவே வச்சுட்டாலே நல்லா நமக்கு வெந்து வந்துடும். கெட்டிப்படாமல் இருக்கணும்னா நம்ம மாவை ஊற்றுனது உடனே வந்து மீடியத்துலேருந்து கொஞ்சம் கம்மியாக வச்சுட்டு கலந்து விட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். கெட்டிப்படாமல் இருக்கும் நமக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நமக்கு வந்து கூழ் வந்து என்ன அருமையாக இருக்குது. நமக்கு வந்து மாவை ஊற்றினோடனே நல்லா கெட்டியாக ஆகக்கூடாது. சிம்மில் கொஞ்சமாக சிம்மில் வச்சுட்டு நல்லா வந்து கிண்டி விட்டுருங்க. அப்படியே வந்து கெட்டி ஆகுதுன்னா நம்ம தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் கரெக்டாக ஒரு 1/2 லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்து விட்டேன். உடனே வந்து நான் சிம்மில் தள்ளிட்டு நல்லா கலந்ததுனால கெட்டிப்படவே இல்லை. எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள் கூழ் நமக்கு. இப்போ இதை மீடியமுக்கு கொஞ்சம் குறைவாக வச்சிட்டோம்னா நல்லா அந்த நம்ம சேர்த்த இந்த ராகி மாவு நல்லா நமக்கு வெந்து வரும். நல்லா வந்து நமக்கு வெந்து வரணும். இது போல் இருக்கணும், கெட்டியாக ஆகக்கூடாது. ஆனால் தான் மாவு நம்ம சேர்க்கறதுக்கு முன்னாடியே சிம்மில் வச்சிடணும். சிம்மில் வச்சுட்டு மாவு சேர்த்துட்டு நம்ம பொறுமையாக தொழவி விட்டுக்கலாம். இது போல் நல்லா அகலமான பாத்திரமாக இருந்தால் நமக்கு நல்லா கன்வீனியண்ட்டாக இருக்கும். கூழுக்கு தேவையான தயிருக்கு பால் வந்து ஊற்றுறேன். நல்லா மிதமான சூட்டில் இது போல் வந்து பொற ஊற்றுறதுக்கு தயிர் நம்ம எடுத்து ஊற்றுனோம்னா நல்லா கட்டியாக சூப்பராக வரும். இப்போ இதை வடிகட்டி இந்த தயிரோடு இந்த பாலை சேர்த்துக்கலாம். மிதமான சூடு இருக்கணும். நல்லா கை பொறுக்கிற அளவுக்கு சூடு இருந்ததுன்னா நல்லா அருமையாக தோஞ்சி வரும் நமக்கு. இப்போ பாருங்கள், அம்மனுக்கு அருமையான ஆடிக்கூழ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சேர்த்து இந்த மாவு நல்லா வெந்திருக்கா, கூழ் நமக்கு நல்லா ரெடி ஆயிடுச்சான்னு எப்படி நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது போல் ஒரு சின்ன கிண்ணம் இல்லைன்னா ஒரு கிளாஸில் தண்ணி எடுத்துக்கோங்க. கையை நல்லா நனைச்சிட்டு இப்படி தொட்டு பாருங்கள். கையில் வந்து ஒட்டாமல் வரணும். லேசாக ஒட்டுது பார்த்தீங்களா? இது போல் ஒட்டவே கூடாது. நல்லா வந்து இன்னும் வந்து திரண்டு வரணும் நமக்கு. அப்படி நம்ம தொட்டு பார்த்தோம்னா கையில் ஒட்டாமல் எப்போ வருதோ கூழ் நமக்கு ரெடி. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடிடலாம். பாருங்கள், நல்லா சிம்லேயே வச்சு விட்டுட்டேன். நல்லா வந்து ஒரு 20 நிமிஷத்துக்கு மேலேயே ஆச்சு நல்லா வெந்து வரத்துக்கு, நமக்கு கூழ் ரெடி ஆகிறதுக்கு. இப்போ நம்ம தொட்டு பார்க்கலாம். பாருங்கள், கையில் ஒட்டுதா ஒட்டாமல் வருதான்ட்டு இது போல் தண்ணியில் தொட்டுக்கலாம் நம்ம. பாருங்கள், ஒட்டவே இல்லை, சுத்தமாக ஒட்டாமல் வரணும். இது போல் ஒட்டாமல் வந்ததுன்னா நமக்கு கூழ் ரெடி. நல்லா வந்து வெந்துருச்சு ராகி மாவு அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கலாம்.
இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிட்டு இந்த தண்ணியை தொட்டு நல்லா இந்த ஓரங்கள் பூராவும் கைகளால் நல்லா வந்து வழிச்சு விடணும். அந்த நல்லா வந்து குளிர்ந்த தண்ணியில் நம்ம வந்து நல்லா வழிச்சு விடும்போது கை வந்து சூடு தெரியாது. இல்லைன்னா அப்படியே ஏடு போல் படியும். காலையில் இப்போ நம்ம நைட்டு செஞ்சு வைக்கிறேன் நான். காலையில் எடுத்தோம்னா மேலே ஏடு படிஞ்ச மாதிரி இருக்கும். அந்த ஏடை நம்ம வந்து உரிச்சி போட்டுட்டு அது மேலே தயிர் ஊற்றி ஆனியன் நல்லா நீள்வாக்கில் வெட்டி போட்டு அம்மனுக்கு படைக்க வேண்டியதுதாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆடிக்கூழ் அம்மனுக்கு நல்ல பிரமாதமாக ரெடி ஆயிடுச்சு. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் தட்ட மறக்காதீங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆடி விளாக் அதாவது வந்து கோயிலில் வந்து அபிஷேகம் எல்லாமே வந்து உண்டு. அதை நான் கண்டிப்பாக ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை 4வது வாரம் விலாகாக உங்களுக்கு நான் போடுறேன். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், பாய், thank you.